அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த வீடியோ மூலியமா இப்போ எல்லாராலையும் நம்பி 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 எல்லாரையும் வந்து நம்பி எல்லாராலும் நம்ப வைக்கப்பட்டு ஏமாற்றப்பட்ட விஜயலட்சுமி அவர்கள் மீண்டும் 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 இனிமே அவர்களெல்லாம் நம்பாதீங்க. ஏன்னா இது வரைக்கும் வந்து அவர்கள் வந்து யாருக்குமே நல்லது செய்ததில்லை. அவர்கள்லாம் நான் யாரை சொல்றேங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். இங்க திராவிடாஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் ஏமாத்திக்கிட்டு அண்ணன் வருகைக்கு முன்னால் அண்ணனையும் ஏமாத்திக்கிட்டு அண்ணன் புரிதலுக்கு முன்னால் இருந்த அந்த திராவிட கூட்டம் எப்போதுமே இங்க யார் யாரெல்லாம் இவங்கள்ட்ட வந்து அடைக்கலமா வராங்களோ அவங்களையும், யார் யாருக்கெல்லாம் இவர்கள் உதவி செய்கிறேன் நல்லது செய்கிறேன்னு சொல்றாங்களோ அவர்களுக்கும் இவர்கள் உண்மையாவே இருந்ததில்லைங்கிறதுக்கு பல வரலாறு இருக்கு. அது தெரிஞ்சுக்காம இந்த பெண்மணி, அதாவது இந்த விஜயலட்சுமி அப்படிங்கிறவங்க அடிக்கடி வந்து அவங்க கூப்பிடுறாங்க அப்படிங்கிறதுக்காக அங்கேருந்து வந்து இங்க வந்து ஒரு ஒரு இடத்துலையும் நின்று தொடர்ந்து அவமானப்பட்டு, ஏன்னா வந்து உண்மை இருந்துச்சுன்னா அவங்க போராட்டங்கிறதுல வெற்றி பெறுவாங்க. ஆனா அதுல உண்மை இல்லை. எல்லா இடத்துலையுமே நடக்கிற அந்த ஒரு நிகழ்வு தான் அங்கேயும் நடந்திருக்கு. அது போல் நடந்த சமயங்கள்ல பல நடிகைகளை கூட இவங்க வந்து ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கலாம். இப்போ எல்லாராலும் வந்து பெண் சிவாஜின்னு கூட அவங்க வந்து சொல்லுவாங்க. சொல்ல போனா பெண்கள்ல அவங்க அளவுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் நடிக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு சொன்ன இந்த ஆட்சி மனோரமாவை எடுத்துக்கங்களேன். அவங்களுக்கு திருமணம் நடக்குது. அவங்க திருமணம் நடந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை இருக்கிற சமயங்கள்லயே அவங்க வீட்டுக்காரர் வந்து அவரை வந்து விட்டுட்டு போயிடுறாரு. இது வந்து இது அவங்க ஆட்சி மனோரமாவோட முன்னாடி இருந்த வாழ்க்கை தான். ஆனா அதுக்கப்புறம் அவங்க போய் வீடியோ போட்டா வந்து அவங்களோட குழந்தைய வளர்த்தாங்க. அவங்க வந்து வீடியோ போட்டு எவனையா கெடுத்து ஆட்சியில உள்ளவங்க பல பேர் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்களே இருந்தாங்க. ஏன்னா நாடகத்தில் நடிக்கும்போது ஐயா கலைஞர் அவர்களே வந்து கருணாநிதி அவங்க கூட நடிச்சவர் தான் அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு வீடியோ போட்டு, இல்லை வீடியோ இல்லை அந்த காலத்துல ஒரு பஞ்சாயத்தை கூப்பிட்றா அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்தெல்லாம் கூட்டி, இல்லை நீ வந்து இப்படிலாம் பண்ணிட்ட, நீ வந்து அப்படிலாம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மேல வந்து ஒரு பழியை சுமத்தி இதெல்லாம் செய்தா வந்து அவங்க வந்து ஒரு பிளாக்மெயில் பண்றது மாதிரியே வந்து இருந்துதான் அவங்க வந்து அவங்களோட குழந்தைய வளர்த்தாங்களா என்ன? அப்பெல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு நடிகை தனக்கான திறமை இருக்குது. நடிகைன்னு இல்லை, ஒரு பெண்ணாவே இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அந்த பெண்களுக்கு வந்து தனக்கான ஒரு நம்பிக்கை இருக்குது. நேர்மையான முறையில தான் நம்ம வாழணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா இதெல்லாம் தேவையே இல்லை, எவனும் தேவையில்லை. அந்த ஒரு இதுல வந்து நம்ம சர்வசாதாரணமா இருக்கலாம். இப்போ நானும் சரி, நம்ம அண்ணன், அதை எங்க அண்ணன் சீமானும் சரி, மிக வந்து ரொம்ப ஒரு இறக்க குணம் படைத்தவர்கள். இப்போ அதனால தான் நான் என்ன சொல்றேன், ஏற்கனவே நான் வந்து உங்களை ஏதாவது ஒரு வார்த்தை அது முன்ன பின்ன நான் பேசியிருந்தா கூட மன்னிச்சுக்கோங்க.
ஏன்னா வந்து நாங்கள் வந்து பெண்களை வந்து ரொம்ப, பெண்கள் இல்லைன்னா இந்த மண்ணில் வந்து வேற உயிரினமே இல்லை, வாழ்க்கையே இல்லை, வாழ்வே இல்லை அப்படிங்கிற அந்த தத்துவ புரிதலை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த தலைவனின் பிள்ளைகள் நாங்க. பெண்ணுக்கு மரியாதை கொடுக்காத எந்த சமூகமும் வந்து அந்த மண்ணில் வந்து எழுச்சியை பெறாது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா பல வரலாறுகளை படித்த பிள்ளைகள் நாங்க. இந்த தமிழ் மண்ணில் வரலாறை படைக்க வேண்டும் என்று நிற்கிற பிள்ளைகள்ல நாங்க வந்து முதன்மையானவர்கள் நாங்க தான். அதை வந்து யாரும் வந்து இடையில இல்லை இல்லை நாங்க தான் அப்படின்லாம் சொல்றதுக்கு யாருக்கும் அருகதையே கிடையாது. அப்படியான பிள்ளைகளை நீங்க வந்து உங்களோட நடத்தையினால, உங்களோட தொடர் செயல்பாடுனால இந்த விஜயலட்சுமி அப்படிங்கிற உங்களோட கேரக்டரை தேவையில்லாம வந்து நம்ம வந்து பேசுற ஒரு மாதிரி ஆயிடுது. இப்போ உங்களுக்கு தனிப்பட்ட முறையில வந்து ஏதோ ஒரு வகையில அந்த பல இடங்கள்ல இருந்திருந்தாலும் கூட அதெல்லாம் நாங்கள் வந்து பேசி அதை வந்து நாங்கள் வந்து எடுத்து வைக்கணுன்ற அந்த ஒரு கீழ்த்தரமான எண்ணங்கள் எங்களுக்கு என்னைக்குமே இருந்ததில்லை. அண்ணன் சீமான் அவர்களே எடுத்துக்கங்களேன், கடந்த 15 ஆண்டுகளா நீங்க பேசாத பேச்சுன்னு ஒண்ணு உண்டா? அவரை பேசி இருக்கிறீங்க, அவங்க குழந்தை தம்பி பயல மாதிரி ஒண்ணு நீங்க பேசுறீங்க, அண்ணிய பேசி இருக்கிறீங்க, அம்மாவை பேசியிருக்கிறீங்க. இது வரைக்கும் யாராவது இல்ல யார்கிட்டையாவது விட்டுனாச்சும் அவ இவன்னு பேசி ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தையில பேசி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு அவங்கள? அது போல ஒரு நல்ல மனுஷனை தொடர்ந்து வந்து நீங்க வந்து இது போல பேசியிருக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்ப தொடர்ந்து வந்து நாங்க வந்து அப்படி செஞ்சிருவோம் இப்படி செஞ்சிருவோம், என்னென்ன வார்த்தைகள் நீங்க போட்ட வீடியோ ஒரு தடவை நீங்களே எடுத்து பாருங்க. நீங்க சொன்னீங்க பாருங்க, நான் மாடிக்கு மேல நிக்கிறேன்னு, அதை எடுத்து பாத்தீங்கன்னா சர்வசாமமா வந்து வேற ஒரு எண்ணங்கள் நீங்க சொன்னதை வந்து செய்யணும்னு தோணும். ஏன்னா அவ்வளவு ஒரு கீழ்த்தரமா ஏதோ ஒரு நேரத்துல உண்மையிலேயே வந்து உங்களுக்குன்னு ஏதாவது ஒண்ணு இருந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் மேல ஒரு கிரஸ், ஒரு உண்மையான ஒரு அன்பு, ஒரு நேசம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. உண்மையா நேசிச்ச ஒரு பெண்மணி இப்படிதான் செய்வாளா? இல்லை ஒரு ஆணாவே இருக்கட்டுமே, நான் பல செய்திகள்ல நான் பாக்குறேன், சில செய்திகள் நான் அடிக்கும்போது கூட அதை யோசிப்பேன். ஒருத்தன் நேசிக்கிறான், நேசிக்கிற புள்ள அவர்கிட்ட இருக்க முடியல, இவன் என்னமோ நம்ம சரி வர மாட்டாது, இன்னமே இவன் வந்து சரி வர மாட்டான் நமக்கு, இவங்களோட வந்து லைஃப் வந்து செட்டில் ஒரு அழகா வந்து போகாது என்னமே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து நினைக்கிறதுக்கு உண்டான முழு சுதந்திரம் அந்த பெண்ணுகிட்ட தான் இருக்கு. அது முடிவு எடுத்து அந்த பெண் வந்து போயிடுதுன்னு வச்சுக்கோங்க. அது மேல கொண்டு போய் என்ன நீ நேற்று ஒரு செய்தி பார்க்குறேன், என்ன நீ கண்டிப்பா வந்து நீ வந்து கல்யாணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்து அதை பிடிச்சி கழுத்தை நெரிக்கிறது, தாக்குதல் செய்கிறது, தகாத முறையில வந்து ஒரு வீடியோ எடுத்து போடுறது, இதெல்லாம் வந்து எவ்வளவு ஒரு அநாகரிகமான செயலோ, எவ்வளவு மனிதாபிமானம் இல்லாத செயலோ, எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான செயலோ, ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க செய்யக்கூடாத செயலோ, அந்த செயலை வந்து விஜயலட்சுமி ஆகிய நீங்கள் செய்து விட்டீங்க. அதனால நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அதுலயும் நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இளைஞர்கள், சின்ன பிள்ளைங்க எல்லாருமே. அந்த பிள்ளைகள் மேற்கொண்ட அண்ணன் வாய் திறப்பதற்கு முன்பு இது வரைக்கும் ஒரு வார்த்தை உங்களை பத்தி எதுவும் பேசியிருப்பாங்களா? பேசவே இல்லை. ஆனா மீண்டும் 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 எங்களுக்கு இவர் தான் இந்த மண்ணுக்கு, எங்க தமிழ் இனத்துக்கு, தமிழ் தேசிய அரசியலுக்கு, அரசியல் களத்துக்கு இருக்கிற ஒரே ஒரு புள்ள எங்க அண்ணன் சீமான் தான்.
அவரையும் வீழ்த்தணும்னு சொல்லி பல பேர் விரிக்கிற வலையில வந்து நீங்க வந்து விழுறீங்களே, இது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க பொங்கி எழுந்து அண்ணன் சில உண்மைகளை கூட வந்து போட்டு உடைக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. இல்லாட்டி அந்த மனுஷன் வந்து பேச மாட்டார், எனக்கு நல்லா தெரியுங்க. மிச்சப்படி வந்து நான் அவர் பக்கத்திலேயே உட்காரலே தவிர இந்த ஜெகதீச பாண்டியன் மாதிரி நான் வந்து 27 ஆண்டுகள் அவர் பின்னாடியே நான் போகணும்னு நான் என்னால் வந்து சொல்ல முடியாது. தவிர நாங்கள் என்னைக்கு அறிமுகமானே அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் வந்து எங்க குடும்பத்துல மூத்தவர் எங்க அண்ணன் தான், அண்ணன் சீமான் தான். அவர் எதுக்காக பேசுறாரு, என்ன செய்யறாரு, இது வந்து ஏன் இதுக்காக இந்த வார்த்தையெல்லாம் சொல்றாரு அப்படிங்கிற முழுசா தெரியும். சொல்லிட்டு அந்த மனுஷன் எவ்வளவு உள்ளுக்குள்ள வருத்தப்பட்டிருப்பாருங்கிற மாதிரி ஒண்ணு தெரியும். ஏன்னா இந்த ஜெகதீச பாண்டியன்லாம் உட்காந்து பேசுறாரு பாருங்க, ரொம்ப ஒரு கீழ்த்தரமா பேசுறாரு. சில வீடியோக்கள்லாம் பார்த்தோம்னா, நீலாம் எப்படி மனுஷன், இப்படிலாம் ஒரு மனுஷன்லாம் இருக்க முடியும், நீலாம் என்ன மனுஷன் நீனு அப்படிலாம் வந்து ஒரு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கேட்கணும்னு தோணுது. ஏன்னா நேற்று வரைக்கும் நான் உங்களுக்கு நல்லா இருந்த அண்ணன் சீமான் அவர்கள் ஒருவேளை ஒண்ணு உட்காந்து சாப்பிட்டுருப்பியா இல்லையா? சாப்பிட்டப்போ உண்மையிலேயே இளையவனே இல்லை மூத்தவனே சொல்லி உட்காந்துட்டு இருந்திருப்பியா இல்லையா? அப்ப எப்படி போய் அங்க வந்து இப்படி பேசுறீங்க? ஏதோ ஒரு இடத்துல மைக்கை கொண்டு போய் கிடைச்சுன்னா அந்த இடத்துல வந்து உட்காந்து விட்டு அடிக்கிறதா? எப்படியா இருந்தாலும் சீமான் மாட்டிடுவாங்க. உங்களோட விருப்பத்தெல்லாம் அதுல வந்து பல பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இப்ப இடையில. ஆனா இயற்கையும் இறைவனும் சரி, எப்படியா இருந்தாலும் உண்மையை வந்து உறக்க சொல்ற அந்த பிள்ளைகள் பக்கத்துலதான் இருக்குங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா நடந்துச்சுங்க ஒண்ணு ஒண்ணுமே. தொடர்ந்து பாருங்க, இவங்க வந்து வந்தோடனே வந்து ஒரு முடிவு எடுத்துடுறாங்க, சீமான் நம்ம வீழ்ந்துட்டாரு, நாம் தமிழர் கட்சி முடிஞ்சு போச்சுங்கிற எண்ணத்துல பல பேர் பேச ஆரம்பிச்சாங்க. அந்த அக்கா அந்த சுந்தரவள்ளி எல்லாம் இருப்பாங்க பாருங்க, அவங்க எல்லாம் பேசுறாங்க, பேச அவங்க ஒரு வீடியோ போடுறாங்க. அதுக்கப்புறம் பாக்குறவங்கலாம் இது பாலியல் குற்றவங்க இது. ஏய், நீ உண்மையிலேயே குடிக்க தண்ணி இல்லாத பல பகுதிகள் இருக்கு. இதே கம்யூனிஸ்ட் அந்த ஒரு எம்எல்ஏ இருக்கிற அந்த பகுதியை நான் பேர் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அதை பத்தி நான் செய்தியே போட்டிருக்கிறேன். அதை யாரும் தனிப்பட்ட முறை வந்து கேட்டீங்கன்னா அந்த எடுத்து தாரேன். அந்த எம்எல்ஏ இருக்கிறார் அந்த ஊர்ல, அவரு வந்து கட்சிக்காக வந்து அவரோட சம்பளத்தை வந்து எடுத்து கொடுத்துட்றாரு, மாசம் மாசம் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவங்க கொடுக்குற அந்த ஊதியத்தை வாங்கிட்டு தான் அவரே வந்து ஜீவனம் நடத்துறாரு. ஏன்னா கட்சி தான் அவருக்கு முக்கியமா. ஆனா அவருக்கு எல்லைக்கு உட்பட்ட பகுதியில 3 தண்ணி டேங்க் இருக்கும். அந்த 3 தண்ணி டேங்க்லயுமே வந்து உப்பு தண்ணி தான் வரும். அதுல இருந்து ஒரு 20 அடி 30 அடிக்கு அந்தாண்ட போனீங்கன்னா நல்ல தண்ணி கீழே போயிட்டு இருக்கும். நான் வீடியோட போட்டிருக்கேன். நான் ஏதாவது வந்து நான் பேசுறது எல்லாமே நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க. ஏதோ அங்கேருந்து காதுல கிடைச்ச செய்தியெல்லாம் நான் வந்து முக்கால்வாசி செய்தி நான் பேசுறது கிடையாது. நான் செய்தியாளராக இருக்கிறனால பல இடங்கள் போகும்போது அதுல கிடைக்கிற செய்திகளை, நான் பார்க்குற செய்திகளை நான் இந்த இடத்துல வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன். எந்த ஒரு கற்பனையில பேசுற அந்த எண்ணமும் கிடையாது, அது போல நம்ம இருக்கணுன்ற அவசியமும் கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல வரலாறை வந்து சரியாக பதிவு பண்றதுக்கு எங்களுக்கான ஒரு ஊடகம் இல்லை இந்த இடத்துல. அந்த ஊடகமா நம்மளே மாறணும்னு அண்ணன் சொன்னதுக்காக தான் நான் கட்சியில எனக்கு இந்த பொறுப்பு வேணும் அந்த பொறுப்பு வேணும்னு முடியல. நம் தனிச்சு வந்து கட்சிக்கு இந்த வேலையை நம்ம செய்யணும் அப்படின்ற எண்ணத்துல தான் நம்ம வந்து செய்யறோம்.
அந்த அந்த மக்களை வந்து அந்த 3 தண்ணி டேங்க் இருக்குல்ல, அந்த 3 தண்ணி டேங்க்லயும் அந்த குடிக்கிற தண்ணியை பிடிக்க முடியாம கால் கழுவுறவங்க, அதாவது நான் போய் கழுவல, பல பேர் கால் கழுவிட்டு வரும்போது அந்த குளத்துல இருக்க தண்ணியை அந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் பிடிச்சி எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நான் பார்த்துட்டு கேட்கறேன், எதுக்கு இங்க வந்து தண்ணி எடுத்துட்டு போறப்பா அப்படின்னு சொல்லி குட்டி பாப்பாட்ட கேட்கும்போது அது சொல்லுது, குடிக்கிறதுக்கு தண்ணி நாங்கள் எடுத்துட்டு போறோம்னு. அப்ப அங்க இருக்க டேங்க்லாம் என்னன்னு கேட்கறேன், இல்லைண்ணே அதுல வராது அப்படின்னு சொல்லுதுங்க. அப்பதான் தெரியும், இன்னொருத்தன் கால் கழுவுன அந்த குளத்துல இருக்க தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு இருக்கிற அந்த ஆட்சியில நடந்துட்டு அவர்கள் யாரு அங்க இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா இதே காம்ரேட்ஸ், இதே கம்யூனிஸ்ட், அவர் தான் எம்எல்ஏ. அந்த பகுதியில் இப்படிதான் இருக்கு. அதுக்காக போராடி உண்மையிலேயே இன்னைக்கு தான் ஒரு கொள்கையெல்லாம் ஒன்றும் பெருசாலாம் உங்கள்கிட்ட எல்லாம் இல்லை, திமுகவிலும் இருந்திருக்கீங்க, அண்ணா திமுகவிலும் இருந்திருக்கீங்க. அந்த இடத்துல அந்த ஒரு 50 அடிக்குள்ள இருக்கிற அந்த கீழே போற தண்ணியை ஏன் உங்க கட்சிக்கு கொடுக்குறீங்கல்ல, அந்த பணத்தை கொடுத்தனாச்சும் இங்க கொண்டாந்துருக்கலாம்ல. அதுல ஒரு கொலா போட்டு உங்க கட்சியிலேயே சொல்லிட்டு எங்க இது போலாம் செய்யணும்னு சொல்லி அப்பெல்லாம் கொண்டாந்துருக்கலாம்ல. அப்பெல்லாம் எதுவுமே செய்யாம இருக்கிற அந்த கம்யூனிஸ்ட் கட்சி இருக்காங்கல்ல, அவங்க ஆண்ட இடங்கள் மேற்கொண்டு அப்பதான் இருக்குது. அதே போல பல இடங்கள்ல நம்ம வந்து பார்க்கலாம், சில பேர் வந்து மிகப்பெரிய புரட்சியாலும் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அவர்கள் எல்லாம் உங்களை வளர்த்து விடுறதுக்கோ உங்களுக்காக நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்களாம் இல்லை. ஏன்னா உங்கள்கிட்ட நீதியே இல்லைங்கிறத உங்களுக்காக பேசணும்னு சொல்ற அத்தனை பேருக்குமே தெரியும். அவங்களுக்கெல்லாம் ஒரே டார்கெட்டு, அண்ணன் சீமானை வந்து வீழ்த்தணும். நம்ம வந்து கூட்டணி பிச்சை வந்து ஒரு ஒரு இடத்துலையும் எடுக்கிறோம்ல, இந்த கட்சியில 2 சீட்டு தரியா, எப்ப அந்த கட்சியில வந்து 8 சீட்டு தரணும், இந்த கட்சியில 6 சீட்டு தரணும், நீ என்ன 4 சீட்டு தான் தர அப்படின்னு சொல்லி போய் எங்கேயாவது பேரம் பேசணும்னா இதுக்கு இடையூறா இருக்கிற மனுஷன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான். ஏன்னா மிச்சம் எல்லாருமே என்ன செஞ்சிட்டான்னு பாத்தீங்கன்னா, இல்லைங்க அப்படிலாம் இல்லைப்பா, கூட்டணிலாம் இல்லாம நான் என்னத்தப்பா நம்ம போய் பிடுங்க முடியும் அப்படின்னு சொல்லி, ஏன் அண்ணன் திருமாவளவனே அப்படிதானே பேசினாரு. பேசிவிட்டு அதுக்கப்புறம் சப்பக்கட்டெல்லாம் கட்டினாரு, அதெல்லாம் அடுத்தது. பேசிவிட்டு அவர் வந்து என்ன செய்யறாரு, இந்த 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்குறாரு, 2 எம்எல்ஏவா, நம்ம 4 எம்எல்ஏ இருக்கு, 2 எம்பி இருக்கிறாங்க, ஆனா வைத்துக் கொண்டு எங்களால் கொடி கூட ஏற்ற முடியவில்லை, என்ன நடக்கிறது இங்கு அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்க தெரியுமா? நீ தனியா நின்று என்னத்தை புடுங்க போறேன்னு சொன்ன நம்ம அண்ணன் புரட்சிவாதி அண்ணன் திருமாவளவன் தான் சொல்றாங்க. அப்ப இந்த தளத்துல யார் வேணும் இந்த மண்ணுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் கரத்தை பிடிச்சி நம்ம வந்து வலுப்படுத்தணும். அண்ணன் சீமான் தான் இந்த மண்ணுக்கு தேவை. ஏன் இந்த மண்ணுக்கு தேவைன்னா, இது போல தலைவர்கள்லாம் என்னைக்கோ ஒருத்தன் யுகத்துல ஒருத்தன் தான் போல பிறப்பான், அது பல யுகங்கள் ஆகும். அது போல நமக்காக ஒரு இனத்தின் தலைவனா, நமக்கான ஒரு நிலமா, நமக்கான ஒரு நாடு அமைக்க ஒரு தலைவன் ஒருத்தர் கிடைச்சாரு. அவரு அங்க வந்து போராடிட்டு இருந்த சமயங்கள்ல நமக்கு அதுக்கான விளக்கங்களே கூட சரியா தெரியாம, ஏன்னா இந்த பல போலி அந்த என்ன சொல்றது போலி போராளிகள்லாம் நம்மள்ட்ட அவங்க எல்லாம் கொண்டாந்து சேர்க்கவே இல்லை முழுசா.
இல்லாட்டி இன்னைக்கு அண்ணன் சீமான் வந்து பேசி அண்ணன் சீமான் பின்னாடி நிற்கிற அந்த இளைஞர் கூட்டம் அவர்கள் பின்னாடி நின்று அங்க வந்து நமக்கான நாடு அமையணுங்கும் போது அதுக்கான வேலைகளை அப்பயே பார்த்துருப்பாங்க. ஆனா அதுக்கான வேலைகளே நடக்காத அளவுக்கு இவங்க வந்து ஒரு ஹீரோயிசமாக காட்டிட்டாங்க. இப்போ எனக்கெல்லாம் வந்து அப்படிதான் காட்டினாங்க. ஆரம்பத்தில் நான் வந்து ஓப்பனாக சொல்றேன், மனம் திறந்து பேசணும்னா அப்பதான் காட்டினாங்க. அவங்க காட்டும் போது நமக்கு என்ன தெரிஞ்சுச்சுன்னா, அந்த இது காட்டுவாங்க தெரியுங்களா, அப்போ வந்து ஒரு அந்த சுத்தி ஒரு நாடகம்லாம் வரும், சல்லுன்னு அவர் வந்து ஹீரோயிசம் மாட்டம் காட்டுவாங்க. அவர் வந்து அப்படியே அவர் ஒருத்தர் போதும் இந்த மண்ணுக்கு, அவர் எல்லாமே செஞ்சிருவார் அப்படிங்கிற அந்த ஒரு தோற்றத்திலேயே வந்து எனக்கு வந்து நம்ம மூத்தவரை, நம்ம இனத்தின் காவல் தெய்வமை, நமக்காக வந்து நமக்காக தன் குடும்பத்தை மேற்கொண்டு வந்து பலி கொடுத்தவரை அண்ணனை வந்து நமக்கு அப்படிதான் எனக்கெல்லாம் காட்டினாங்க. இது போல வந்து பல வேலைகளை வந்து அவங்க வந்து செய்யாம விட்டதுனாலதான் அண்ணன் சீமான் வந்து இந்த தளத்துல இந்த களத்துல நின்று அதே புலிக்கொடியை வந்து தூக்கி பிடிச்சி பாட்டன் ஏந்திய கொடிய பேரன் பிடிச்சிருக்கிறான் அப்படின்ற அளவுக்கு வந்து உங்களுக்கும் எனக்கும் அந்த கொடியை கொடுத்து நம்ம நீ யார் நான் யார் நம்ம யாருங்கிற அந்த முழுவதுமே வந்து அந்த ஒரு எல்லா விதமான அந்த புரிதல்களையுமே நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்தவர் அண்ணன் சீமான் தான். அப்போ என்ன செய்ய வேண்டியதா இருக்கு இந்த எதிராளிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிராளிகள் அந்த கூட்டணியா உட்கார்ந்துருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என்ன செய்ய வேண்டியதா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இதுக்கெல்லாம் இடையூறா இருக்கிற நாம் தமிழர் கட்சி வந்து வீழ்த்தணும். அது இருந்தா நமக்கு வந்து சரிப்பட்டு வராதுப்பா. ஏன்னா நாம் தமிழர் கட்சி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து போய் அங்க வந்து ஒரு 25 கோடி ரூபா வந்து அங்க போய் கேட்டாங்க, இங்க போய் வந்து ஒரு 50 கோடி ரூபா கேட்டாங்க அப்படிங்கிறத நீங்க வந்து ஒரு புரட்சியா பேசிட்டு இருக்கிறத, ஏய் இது என்னது இது, நீ என்ன புரட்சி பேசிட்டு உட்காந்து போய் அவன்கிட்ட போய் காசு வாங்கிட்டு எப்படி நீ புரட்சி பேசுவ, போய் அந்த கார்பரேட் கம்பெனில காசு வாங்கிட்டு வந்துடுற, அங்க போய் உட்காந்து எப்படி நீ புரட்சியா பேசுவ அப்படின்னு பேசுற அந்த யோக்கிய அம்சம் உள்ளது யாருக்கு இருக்குன்னா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கும் அண்ணன் சீமானின் வளர்ப்புகளுக்கும் தான் இருக்கு. இதை வீழ்த்தணுமா, அதுக்கு என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே ஆயுதங்களை வந்து வீழ்த்துனது நம்ம அரசர்கள் காலத்துல. இப்ப என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவதூறுகளை வச்சு வீழ்த்துறது. அதுலயும் வந்து மிகப்பெரிய அவதூறு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு அவங்களோட கேரக்டரை வந்து ரொம்ப மோசமா வந்து சித்தரிக்கிறது, அது வந்து மோசமா காட்டுறது. அதுக்கு சில வாடகை வாயர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அது போல வாடகை வாயர்களை தூக்க வேண்டியது. அப்படிதான் நல்லவரோ கெட்டவரோ உண்மையில் நல்லவர் தான். விஜயகாந்த் அவர்களை வந்து பெரிய ஒரு குடிகாரன் என்னமோ 24 மணி நேரமும் குடிச்சிட்டு அப்படியே வந்து மல்லாக்கப்படுத்திட்டு இருந்த மாதிரியும், இவங்க தான் வந்து அவங்க குடும்பத்தெல்லாம் வந்து காப்பாத்துன மாதிரியும், அவர் குடும்பத்தெல்லாம் இந்த நடுத்தரில் விட்ட மாதிரியும் அவர் வந்து காலி பண்ணாங்க. அதுக்கு இதே ஊடகவியலாளர்கள் ரொம்ப வந்து நேர்மையா இருக்கிறவர்கள் என்ன செஞ்சாங்க, எங்க இனம் தான் என்ன செஞ்சாங்க, அவர் வந்து ஏய் என்ன நீ இப்படிலாம் கேள்வி கேட்கிற, நீ எனக்கு சம்பளம் தர அப்படின்னு சொன்னாருங்கிறதுனால சில்லறை காசுகளை சேமிச்சு அவர் வீட்டுக்கு வந்து சேகரிச்சு அனுப்புனாங்க. நான் தான்ப்பா உங்களுக்கு சம்பளம் தரேன்னு காட்டுறது. ஏன்னா அவ்வளவு ரோசமக்காரவங்க அவங்கெல்லாம். அதே இடத்துல எஸ் வி சேகர் பேசுனதுக்கு ஒன்றும் இல்லை, திமுக அமைச்சர் ஒருத்தர் பேசினாரு, ரொம்ப கீழ்த்தரமா பேசினாரு, ஒண்ணுமே இல்லை.
இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா இங்க அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவியோட வழக்குல பத்திரிகையாளர்கள்ட்ட இருந்து செல்போனை புடுங்கிறதுக்கு அதுக்கு வந்து என்ன சொல்றாங்க, காவலர்களை தேடிட்டு உட்காந்துருக்காங்க எங்க ஆளுங்க. இது போல காமெடிகள் நிறைய நடக்கிறது நம்ம வந்து கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க இது போல வந்து ஒரு ஒருத்தவங்களையும் நீங்க நம்பி வந்து நாசமா போறதுக்கு நீங்க ஒரு நல்ல நடிகை தான். ஏன்னா ஒண்ணு ஒன்னே அழுவுறீங்க, ஒன்னே ஒன்னே திருப்பி உங்களோட மூடுகள் மாத்திக்கிறீங்க. ஒரு நல்ல கேரக்டர் உள்ள ஒரு ஆர்டிஸ்ட் தான் நீங்க. இதே அண்ணன் சீமானிடமோ இல்லை வந்து எங்க ஆட்கள்கிட்ட யார்ட்டையும் கேட்டீங்கன்னா கூட, இல்லை எங்கள்கிட்ட கேட்கறது உங்களுக்கு வந்து கௌரவ குறைச்சலா இருக்கு அப்படின்னா வெளியாட்கள்கிட்ட யார்ட்டையும் கேட்டீங்கன்னா கூட நல்லபடியா வாய்ப்பு கிடைக்கும். ஆனா என்ன ஒரு மைனஸா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு யாரெல்லாம் வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து திடீர் திடீர்னு அவங்களே கொத்திடுறீங்க. பாம்புக்கு பால் வைக்கணும்னு போறாங்க, பாம்புக்கு பால் வைக்கிற கைட்ட தொப்புன்னு கொத்துனீங்கன்னா அப்புறம் என்ன இருக்குது அதுல? அதானே எல்லாருமே பயப்படுறாங்க. இது போல நிலைமையெல்லாம் நீங்க வந்து மாத்திக்கிட்டீங்கன்னா மிச்சம் இருக்கிற காலங்கள்ல உண்மையிலேயே பெண்ணுக்கு வந்து அழகுங்கிறது என்ன தெரியும்ல, அவங்க வந்து எவ்வளோ ஒரு அவங்க தன்னம்பிக்கையா இருக்கிறாங்க, அவங்க மனசுல வந்து எவ்வளோ ஒரு பலமா இருக்கிறாங்கிறதான் வந்து அழகு. அந்த அழகோட இன்னமுள்ள காலங்கள் முழுவதுமே நீங்க வந்து ரொம்ப நல்லா இருக்கணும், நீங்க நல்லா வளர்ந்து வரணும். என்னைக்கா ஒரு காலகட்டங்களில் நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், பார்ப்போம், உறுதியாக பார்ப்போம். ஏன்னா உலகம் ஒரு உருண்டை, எப்போதுமே வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பே கிடைக்கும். அதனால உங்க மேல எங்களுக்கு எந்த வித வருத்தமும் இல்லை. இப்போ நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க இனிமே எங்களுக்கு வந்து எனக்காக நீதியெல்லாம் கிடைக்காதுன்னு, அது இன்னைக்குனாச்சும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டதுக்கு உங்களை நான் வாழ்த்துறேன். அதே போல் அண்ணன் சீமானு என்னைக்குமே வந்து யாரையுமே வந்து ரொம்ப ஒரு இதெல்லாம் நினைக்க மாட்டாப்புல, ஒரு பகை உணர்வுலாம் அவருக்கு என்னைக்குமே இருக்காது. ஆனா அவரே நீங்க பேச வச்சிருக்கீங்கும் போது நீங்க உங்களோட நடத்தையை நீங்க இந்த மாதிரி மாத்திக்கங்க அப்படிங்கிறதான் சொல்ல விரும்புறேன். அதுல இன்னொன்னு வந்து என்ன கூடுதலா சொல்ல விரும்புறேன்னு பாத்தீங்கன்னா, இந்த பத்திரிகையாளர்கள் வந்து பேட்டி எடுக்கும்போது சிலர்கிட்ட மட்டும் அந்த அலுப்பங்க இருக்கும். அந்த அலுப்பங்கள்ட்ட மட்டும் வந்து நீங்க சில கேள்விகளை கேட்கணும். அதை கொஞ்சம் பக்குவப்பட்டவர்கள்ட்ட நீங்க சில கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாதுங்கிறதுக்கு உதாரணமா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட போய் அண்ணன் சீமானை பத்தி நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னு சொல்லி இந்த பிரச்சனையை வந்து எடுத்து பேசும்போது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தெளிவா சொன்னாங்க, ஏங்க இது அவர் தனிப்பட்ட சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்க, இதை போய் கேட்குறீங்க, பேச வேண்டிய செய்தி எவ்வளவோ இருக்குன்னு இந்த ஸ்லீப்பர் சட்டை மகள் அது போல ஒண்ணு கொடுத்துட்டாரு. தப்பா சொல்லிட்டனோ, சரி ஏதோ ஒரு சட்டை ஒண்ணு கொடுத்துட்டாரு. ஆனா இது போல வந்து பலரும் வந்து சொல்ல கத்துக்குங்க. அதை விட்டுட்டு வந்து எவனோ ஒருத்தன் கிடைச்சான் அவனை வீழ்த்திடலாம்னா நீங்க வளருங்க. வளர்ந்தீங்கன்னா வந்து போட்டி போட்டு வளருவோம். நமக்கு என்ன, நாங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், என்னதுக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், உங்க கட்சியெல்லாம் வந்து அழிக்கணும் அப்படின்லாம் இல்லை. கட்சி ஆரம்பிச்சது என் மக்கள் வந்து உங்க மக்கள் மாதிரி எங்க மக்களும் வந்து சந்தோஷமா இருக்கணும். உங்க வீட்டுல இருக்க பிள்ளைகள் மட்டும் அமைச்சரா வரணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு வீட்டுல இருக்க பிள்ளைகளும் அமைச்சருக்கு என்ன கல்வி கிடைக்குதோ, அமைச்சர்களுக்கு என்ன ஒரு மருத்துவம் கிடைக்குதோ, அதே தரமான மருத்துவமும் அதே தரமான கல்வியும் வந்து எங்க வீட்டு பிள்ளைகளுக்கு கிடைக்கணுன்ற அந்த ஒரு எண்ணத்துல ஒரு தமிழ் தேசியத்தை படைச்சு தமிழர்களுக்கான ஒரு கனவு இல்லத்தை இந்த உள்ளத்துல நாங்க எப்படி கட்டி வச்சிருக்கோமோ அது போல இந்த நாட்டுல நாங்க கட்டணுங்கிறதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி எழுப்பி இருக்கிறோம்.
இதுக்கு எதிராளிகள்னு இருக்கிற நீங்க வந்து எதிர்த்து நிக்கிறீங்கல்ல, அவங்கள கூட நாங்க வந்து எதிரிகளை நாங்க பார்க்க மாட்டோம். ஏன்னா நாங்க உழைக்கிறது வந்து எங்களுக்காக மட்டும் இல்லை, உங்களுக்காக தான் புரிஞ்சுக்கிட்டு நீ வரும் காலங்கள்ல சீமானை வீழ்த்தே முடியாதுங்கிறதுனால தெரிஞ்சுக்கிட்டு இனிமே இந்த வேலையை விட்டு உங்க வேலையை பாருங்க, நாங்க எங்க வேலையை பார்க்குறோம். 2026 உறுதியா வந்து நாங்க வந்து வென்று தீருவோம். அடுத்தது வந்து எங்களோட வெற்றி விழாவில் நம்ம வந்து உறுதியாக எல்லாருக்கும் நாங்கள் வாழ்த்து சொல்றோம். அடுத்த எங்களை திட்டினவங்களுக்கு அவங்களுக்கு நாங்கள் நல்ல ஒரு வாழ்க்கை நாங்கள் அமைச்சு தரோம். நன்றி, வணக்கம்.